பட் இந்த வெற்றி வந்து இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆர்ஜேடி காங்கிரஸோட தோல்வியும் வாஷ் அவுட் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பலத்தை சேர்க்கும்.
Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.
திமுக கூட்டணிக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பின்னடைவு தான். எஸ்ஐஆர் எப்படியாவது அதை அதுலேருந்து வாக்காளர்களை காப்பாற்றணும்னு திமுக பெரிய முயற்சிகளை செய்யும். அது ஏடிஎம்கே ஏழு மாதங்களாக கூட்டணியில் இருக்காங்க. ஏடிஎம்கே பிஜேபி புதுசாக ஒரு கட்சி கூட வரல. அந்த நிலைமை இனிமேல் மாறும். தவெக என்ன பண்ணும்? பிரசாந்த் கிஷோர் என்ன ஆனார்? மொத்தமாக வாஷ் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. சைபர் பூஜ்ஜியம். தனியாக நின்னா பூஜ்ஜியம் தான் தனக்குன்ற ஞானோதயம் தாவேக்காக்கு வரலாம். இப்போ ஊசலாட்டத்தில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து பீகார் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி வலுவாக நகரும் என்று கூட நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பீகார் எலெக்ஷனோட தாக்கம் தமிழக அரசியலில் கண்டிப்பாக இருக்கும். அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு பை பிப்ரவரியில் லெவன்த் ஹவரில் என்டிஏ பக்கம் ஒரு நகர ஒரு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு கருத்து இருக்குது. என்டிஏக்குள்ளே டிவிகே வந்ததுன்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து மாற்றம் இருக்கும், சந்தேகமே இல்லை. எடப்பாடியை சிஎம்மாக வச்சிருக்கக்கூடிய கூட்டணி விஜய் வந்தார்னா விஜயை சிஎம் ஆக்கிட்டு எடப்பாடியை ஒன்றும் டெப்டி சிஎம் ஆக்க மாட்டாங்க. ஒருவேளை அவர் என்டிஏக்கு வந்தார்னா அதோட அர்த்தம் வந்து அவர் டெப்டி சிஎம் போஸ்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு வராரு, பவன் கல்யாண் மாடல் தான், வாங்க டெப்டி சிஎம் கொடுக்குறோன்றாங்க அவருக்கு. அவர் முதல் தடவையாக போட்டி போடுற தேர்தலையே தனியாகவே திமுகவை வீழ்த்திடுவேன்னு சொல்கிறாரு. அது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபிள், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவை பத்து கட்சியை கூட்டணி சேர்த்து தான் திமுகவை வீழ்த்திருக்காங்க. கருணாநிதியும் பத்து கட்சியை கூட வச்சுட்டு தான் ஜெயலலிதா வீழ்த்திருக்காரு. வந்து எழுபத்தைந்து ஆண்டு பவள விழா கொண்டாட்டங்களில் நேற்றுக்கு ஒன்றரை வருஷம் ஆன ஒரு கட்சியை பற்றி பெயர் குறிப்பிடாமல் பேசுறதுன்றது அது அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. அவங்க விஜய் ஃபேக்டரால் திமுக ரொம்ப பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகிருக்குன்றது தான் அது காட்டுது.
பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து தமிழக அரசியல்ல என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
இப்போ காங்கிரஸை வந்து ஓரங்கட்டுறமான்ற ஒரு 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 க கவனம் வந்து திமுக பக்கம் ஒரு தரப்புக்கு வந்திருக்கு. ஆனால் ஸ்டாலின் அதை செய்ய மாட்டார் அப்படின்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து இப்போ பார்த்தா ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. காங்கிரஸ் பத்தொம்பது சீட்டில் இந்த காங்கிரஸ் இப்போ ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்குதுன்னும் போது காங்கிரஸுக்கு எதுக்கு நம்ம சுமக்கணும், காங்கிரஸை சுமக்கணும்? காங்கிரஸ் இருபத்தஞ்சு சீட்டுக்கு பதிலாக இப்போ ஐம்பது சீட்டு கேட்குறாங்க, எதுக்கு கொடுக்கணும் காங்கிரஸுக்கு? காங்கிரஸ் ஓரங்கட்டலான்ற ஒரு எண்ணம் திமுகக்குள்ளே வரும்னு ஒரு கருத்து இருக்குது. நான் அதை நம்பலை. ஏன்னா காங்கிரஸ் இல்லைன்னா இங்கே திமுகவால் வெற்றி பெறவே முடியாது. பட் இந்த வெற்றி வந்து இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆர்ஜேடி பிஜே காங்கிரஸோட தோல்வியும் பிஜேபி சாதாரண வெற்றி இல்லை. இப்போ கடந்த காலங்களில் மாதிரி அவங்க ஒரு நூற்றி இருபது, அவங்க ஒரு நூற்றி நாற்பது, இவங்க ஒரு எண்பது தொண்ணூறு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நேற்றுலேருந்து வந்த ஒரு தகவல் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஆர்ஜேடி வரும், ஆனால் பிஜேபி ஜேடியு கூட்டணி கூட்டணியில் உட்காந்துருவாங்கன்னாங்க. ஆர்ஜேடி மொத்தமே இருபத்தி நாலு சீட்டு தான் ஜெயிக்கிறான், வாஷ் அவுட்டு. தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளரே தோக்குறார். காங்கிரஸ் ரெண்டு சீட்டு, மற்றவங்கெல்லாம் கூட்டணி வெளியில் இருக்கவங்களே மூணு சீட்டு, வாஷ் அவுட்டாக இருக்குது. இது தமிழ்நாட்டில் வந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பலத்தை சேர்க்கும். சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் வரும். திமுக கூட்டணிக்கு ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு பின்னடைவு தான். எஸ்ஐஆர் எப்படியாவது அதை அதுலேருந்து வாக்காளர்களை காப்பாற்றணும்னு திமுக பெரிய முயற்சிகளை செய்யும். காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ் உடையாது, அது கண்டிப்பாக மேலும் வலுப்பெருமை ஒழிய அது கண்டிப்பாக காங்கிரஸை பிஜேபி திமுக கழட்டாது, திமுக காங்கிரஸும் திமுகவை கழட்டாது, திமுகவும் காங்கிரஸை கழட்டாது. எவ்வளோ தோல்விகள் இருந்தாலும் தமிழகத்தில் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் வெற்றி பெற முடியாது. இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அது ஏடிஎம்கே ஏழு மாதங்களாக கூட்டணியில் இருக்காங்க. ஏடிஎம்கே பிஜேபி புதுசாக ஒரு கட்சி கூட வரல. அந்த நிலைமை இனிமேல் மாறும், வாய்ப்புகள் அதிகம், கண்டிப்பாக வர வாய்ப்புகள் உண்டு.
புதிய கட்சிகள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இப்போ உள்ளுக்குள்ளே எதிர்க்கிறவங்களும் அமைதியாக பின்னால் ஒழுங்காக அணித்திரண்டுருவாங்க. ஏன்னா இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது ஒரு மாபெரும் வெற்றி எனும் பொழுது கண்டிப்பாக தமிழகத்தில் இதன் தாக்கம் இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மிகப்பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் கணிசமான அளவுக்கு இங்கே வந்து ஒரு பலம் கூடியிருக்கும். சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கூடியிருக்கும் என்பதுதான் உண்மை.
சார், பிஜேபி வந்து வட மாநிலத்துல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுட்டே இருக்காங்க. அவங்களால தமிழ்நாட்டுக்குள்ள வரவே முடியலையே, அதுக்கு என்ன காரணம்? இந்த திராவிடியன் அரசியல் தான் காரணமா இருக்குமா?
அது முக்கியமான ஒரு காரணம். பட் என்றைக்குமே வரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வர முடியாமல் இருக்குது. ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பொறுத்து ஒரு மாற்றம், கால சக்கரத்தில் மாற்றம் வரும்போது மேலே இருக்கும் கீழே வருதும், கீழே இருக்கும் மேலே போகிறதும் நடக்கும்போது வரலாம். இப்போதைக்கு ஆனால் இருபத்தாறு தேர்தலையோ முப்பத்தொன்று தேர்தலையோ கண்டிப்பாக தமிழகத்தில் பிஜேபி கால் ஊன்றதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
அவங்க வர முடியாததுக்கு ஏதாவது ரெண்டு காரணம் சொல்லுங்க.
பிஜேபி இங்கே வர முடியாத காரணம் இந்த தமிழ்நாட்டுக்கே உரிய குணாம்சங்களான தமிழ் மொழி மீதான ஒரு பற்று, சா அதாவது மதவெறி கொள்கைக்கு எதிராக இருப்பது, இது எதுவுமே அவங்கக்கிட்ட இல்லை. இந்து முஸ்லீம் பிரிவினையை தான் விரும்புகிறாங்க. கலவரத்தை விரும்பாட்டியும் அந்த வேறுபாடு அதிகரிக்கிறதை விரும்புகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, மொழி மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறையற்ற தன்மை. இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம சொல்லலாம். மூணாவது, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அது வந்து பிராமணர்களுக்கான கட்சி என்ற ஒரு கருத்து இருக்கிறது, அது உண்மையும் கூட. மற்ற மாநிலங்களில் பிராமின்ஸுக்கு வந்து அவங்க கொடுக்குற முக்கியம் முக்கியம் வந்து தமிழ்நாட்டில் கொடுக்குறத விட ரொம்ப ரொம்ப குறைவு. அங்கெல்லாம் பேக்வர்டு கம்யூனிட்டிஸ், ஓபிசிஸ், இபிசிஸ்லேருந்தெல்லாம் லீடர்ஸாக வர முடியும். இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் டாப் லெவலில் அல்லது கண்ணுக்கு தெரியாமல் கட்சியை கட்டுப்படுத்துறது பிராமின்ஸுன்ற ஒரு யதார்த்தமும், கருத்து மட்டும் இல்லை யதார்த்தமும் அவர்கள் வளராமல் இருப்பதற்கு ஒரு காரணம். பட் முதல் ரெண்டு காரணம் வந்து மொழி மீது அவர்களுக்கு இருக்க, மதத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதீதமான ஒரு ஈடுபாடும், முஸ்லீம்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான அந்த ஒரு அரசியலும், ரெண்டாவது வந்து தமிழ் மொழி மீதான அவர்களுடைய ஒரு ஒரு இன்டிஃபரன்ஸ், ஒரு அக்கறை இல்லாமல் இருப்பதும் இங்கே அவங்களோட வளர்ச்சி இல்லாமல் போவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ ஏடிஎம்கே வந்து ஸ்பிளிட் ஆகிருக்கு, அதே சமயத்தில் ஏடிஎம்கே ஒரு நிலையான கட்சியா இல்லை அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். எதிர்கட்சியா மட்டுமே பெயரளவில் இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ பிஜேபியோட இந்த வெற்றி வந்து ஏடிஎம்கேல எவ்வளோ ஒரு வலு சேர்க்கும்?
இது நல்ல கேள்வி. அதாவது ஏடிஎம்கேல பிரிஞ்சு போயிருக்கவங்க இப்போ ரொம்ப அதிகமாக பிஜேபி ஏடிஎம்கேவை எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ பிஜேபி கை ஓங்குதுன்னு போது ஏடிஎம்கே கையும் ஓங்குது. ஏன்னா காலையில் பதினோரு மணிக்கே பாட்னாவில் பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸில் கோயம்புத்தூர்லேருந்து போன அதிமுக தொண்டர்கள், பிஜேபி தொண்டர்கள் அங்கே நின்று, குறிப்பாக ஏடிஎம்கே தொண்டர்கள் அங்கே ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
ஏடிஎம்கே கொடியை ஆட்டுறாங்க, எடப்பாடி தான் சிஎம்ன்றாங்க. இது இதெல்லாம் வந்து அவங்க ஃபார்ஃபெச்சடாக யோசிக்கிறாங்க. அவங்க வந்து பன்னெண்டரை மணிக்கே எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டார். அப்போ இன்றைக்கி ஏடிஎம்கே எதிர்த்து பேசக்கூடியவர்கள் அந்த நிலைப்பாட்டில் தொடர்ந்து இருக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொன்னால் they've to fall in line. அவங்க வந்து ஒழுங்காக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் பின்னால் வருவதற்கான அந்த பாதையைத்தான் அவர்கள் இனிமேல் விரும்புவார்கள். இப்போ ஊசலாட்டத்தில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து பீகார் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி வலுவாக நகரும் என்று கூட நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த தாக்கம் பி பீகார் எலெக்ஷனோட தாக்கம் தமிழக அரசியலில் கண்டிப்பாக இருக்கும்.
பல மாநிலங்கள்ல வந்து கூட்டணி கட்சிகள் தான் வந்து ஜெயிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழகத்திலையும் கூட்டணி கட்சிகள் வர வாய்ப்பும் இருக்கு. இப்போ இருக்க புதிய கட்சிகள் இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த ரிசல்ட், பீகார் ரிசல்ட்டை பார்த்து இப்போ நிறைய புதிய கட்சிகள் வந்திருக்காங்க, லைக் டிவிகே மாதிரி. அவங்க வந்து இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா தனியா நாங்க நிக்க போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
நல்ல கேள்வி. தவெக என்ன பண்ணும், இதுதான் உங்கள் கேள்வி. இது வந்து இப்போ பிரசாந்த் பூ பூஷ் பிரசாந்த் கிஷோர் என்ன ஆனார்? மொத்தமாக வாஷ் வாஷ் அவுட் ஆகிடுச்சு, சைபர் பூஜ்ஜியம். தனியாக நின்னா பூஜ்ஜியம் தான் தனக்குன்ற ஞானோதயம் தாவேக்காக்கு வரலாம். இல்லை இது வேறு அரசியல்னு அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டாருன்னா ரிசல்ட் வர அன்றைக்கி இன்றைக்கி பிரசாந்த் பூ கிஷோர் கதையில் தான் அவரும் இருப்பார். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து பீகார் ரிசல்ட்ஸ் தாவேக்காக்கு என்ன கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா அது சில செய்திகளை அவர்களுக்கு சொல்லி இருக்கலாம். இது நீங்கள் இந்தியாவோட கை ஓங்கும்போது தமிழ்நாட்டிலையும் அது வந்து நம்ம வந்து திமுகவை எதிர்க்கணும்னா ஒரு அணியில் தான் வந்தாகணும் என்ற ஒரு என்ற ஒரு எண்ணம் தாவேக்காக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பட் அவ்வளோ சீக்கிரமாக வருவாங்களான்னு சொல்ல முடியாது. அவருக்கு படம் இருக்குது, ஜனநாயகன் படம் இருக்குது. அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு பை பிப்ரவரியில் லெவன்த் ஹவரில் என்டிஏ பக்கம் ஒரு நகர ஒரு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை பெரிய அளவில். பட் பாலிடிக்ஸில் நம்ம எதுவுமே ரூல் அவுட் பண்ண முடியாது. Nothing succeeds like success in லைஃப்னுவாங்க. அது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த பாசிபிலிட்டியை நம்ம வந்து ஒதுக்கி தள்ள முடியாது. கடைசி நேரத்தில் தான் அது நடக்கும்.
இது பிஜேபி ஜேடியூக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா தான் இருக்கு. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல வந்து அதிமுக பாஜகவுக்கு அதே அளவுல வெற்றி இங்கேயும் கிடைக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?
இந்த கேள்வியே தப்பு. அங்கே வந்து இன்கம்பண்ட் ஜெயிச்சிருக்காங்க, ஜேடியு பிஜேபி கம்பைன் என்டிஏ ஜெயிச்சிருக்கு, பவரில் இருந்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இந்த கேள்வி எப்படி இருந்திருக்கணும்னா அதே மாதிரி இங்கே ஸ்டாலின் டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ், இந்த அலையன்ஸ் அது கூட்டணி அரசு, இது தனி கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் ஜெயிக்குமான்னு தான் அந்த கேள்வி இருக்க முடியும். என்டிஏ ஜெயிக்குமான்றது வந்து எனக்கு என்னமோ இன்னமும் அந்த டவுட் இருக்குது. அதை அப்படியே இங்கே ரெப்ளிகேட் பண்ணுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது.
இல்ல சார், இங்க கூட்டணிகள் இன்னும் ஸ்ட்ராங் ஆனா, அதாவது டிவிகே போன்ற கட்சிகள், அதே மாதிரி
டிவிகே வந்ததுன்னா டிவிகே வந்ததுன்னா மாறும். என்டிஏக்குள்ளே டிவிகே வந்ததுன்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து மாற்றம் இருக்கும், சந்தேகமே இல்லை. ஆனால் டிவிகே இல்லாமல் என் பிஜேபி ஏடிஎம்கே இப்போ இந்த பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு குட்டி கட்சிங்கெல்லாம் அந்த பக்கம் நகரலாம் என்டிஏ பக்கம். அப்போ டஃப் ஃபைட் இருக்கும். அப்போ கூட ஃபோர் கார்னர் ஃபைட்னா டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். டிஎம்கே டிவிகே போச்சுன்னா அப்போ நிலைமை மாறிடும், தலைகீழ மாறிடும். இப்போ திமுக கவலைப்பட வேண்டியது என்னென்னா, இந்த முடிவுகளுக்கு பிறகு அதிமுக கூட்டணி எவ்வளோ தூரம் பலமடைய போகுது அப்படின்றது தான். ஏன்னா அவங்க இந்த ரிசல்ட்டுக்கு முன்னால் வரைக்கும் ஏடிஎம்கே ரொம்ப வீக்காக இருக்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது வந்து தோற்றம் இல்லை, அதான் உண்மை. பட் இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு வந்து தவெக வருதோ இல்லையோ, ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு போனவங்கெல்லாம் அங்கே உள்ள நோக்கி வகர்றது நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குட்டி குட்டி கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக மாதிரியான கட்சிகள், இன்னும் சில குரூப்ஸ், இவங்க எல்லாரும் போய் ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜே பிஜேபி அலையன்ஸில் ஐக்கியமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து திமுக கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். தவெக போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. தவெக போகலன்னா ரொம்ப கடுமையான போட்டி. நான் சொல்கிற மாதிரி குட்டி கட்சிகள் எல்லாம் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு போச்சுன்னா அப்பயே டஃப் ஃபைட்டு திமுகவுக்கு உருவாயிடும். அது அந்த தவெக உள்ளே போட்டுச்சுன்னா ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும் வந்துடும்.
தவெகவும் உள்ள போயிடுச்சுன்னா இவங்க வந்து ஒரு டஃப்பான ஃபைட்.
தவெக போகலன்னா மிக கடுமையான போட்டி இருக்கும். அது என்ன வேணால் நடக்கலாம். பட் திமுக கவலைப்பட வேண்டியது இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி வரும் நாட்களில் எந்த அளவுக்கு பலமடைய போகுதுன்றது தான் அவங்க கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம்.
இப்போ வந்து டிவிகேல வந்து விஜய் வந்து நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டாரு, நாங்க தனியா தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் தனியா நின்றா கண்டிப்பா ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பாக தோப்பார். தனியாக நின்னார்னா கண்டிப்பாக கண்டிப்பாக தோற்பார், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஓகே, இப்போ ஏடிஎம்கே பிஜேபி இந்த கூட்டணியோட சேரும் பொழுது விஜய் வந்து இல்ல நான் முதலமைச்சர் கேண்டிடேட்டா இல்ல, நான் வந்து ஒரு துணை முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரலாமா? அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
உள்ளே வந்தார்னா அதுதான் அர்த்தம். அதுக்கு எடப்பாடியை சிஎம்மாக வச்சிருக்கக்கூடிய கூட்டணி விஜய் வந்தார்னா விஜயை சிஎம் ஆக்கிட்டு எடப்பாடியை ஒன்றும் டெப்டி சிஎம் ஆக்க மாட்டாங்க. ஒருவேளை அவர் என்டிஏக்கு வந்தார்னா அதோட அர்த்தம் வந்து அவர் டெப்டி சிஎம் போஸ்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு வராரு. பவன் கல்யாண் மாடல் தான். ஏற்கனவே ஏடிஎம்கேல சில பேர் ஆர்பி உதயகுமார் போன்றவர்கள்லாம், முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் போன்றவர்கள் ஒரு பவன் கல்யாண் மாடல் வாங்கன்னு தான் அவரை கூப்பிட்றாங்க. அது மூலமாக வாங்க டெப்டி சிஎம் கொடுக்குறோன்றாங்க அவருக்கு. அவரை சிஎம்மாக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஏற்றுக்காது, நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு குறைவு, லிட்ரலி இல்லை, குறைவு இல்லை, அது ரூல்ட் அவுட்.
இப்போ இந்த பி அதாவது பீகார் எலெக்ஷனை பார்த்து டிவிக்கே என்ன தெரிஞ்சுக்கணும் அரசியல் களத்தை பத்தி?
அது நீங்கள் டிவிக்கேவை தான் கேட்கணும், என்ன எப்படி கேட்க முடியும்? பிரசாந்த் கிஷோர் கதை என்ன ஆச்சு இன்றைக்கி சைபராக இருக்குது.
ம் அதனால தான் சார் கேட்குறேன். ஏன்னா
அதனால் அவர் அவர் பாடம் கற்றுப்பாரா இல்லையான்றது இது நல்ல கேள்வி தான். பட்டு டிவிகே கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும். அவர் முதல் தடவையாக போட்டி போடுற தேர்தலையே தனியாகவே திமுகவை வீழ்த்திடுவேன்னு சொல்கிறாரு. அது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபுள், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவை பத்து கட்சியை கூட்டணி சேர்த்து தான் திமுகவை வீழ்த்திருக்காங்க. கருணாநிதியும் பத்து கட்சியை கூட வச்சுட்டு தான் ஜெயலலிதாவை வீழ்த்திருக்காரு. அவ்வளோ பெரிய தலைவர்களுக்கு அதுதான் நிலமைன்னா, புதுசாக வந்தவர் நான் தனியாக திமுகவை வீழ்த்திடுவேன்னா அதை எப்படி வீழ்த்துவார்? வாய்ப்பே கிடையாது.
இப்போ நான் திருப்பியும் அதே கொஸ்டினே கேட்குறேன். டிவிகேவோட இந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க காங்கிரஸ் இங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு. இன்கேஸ் அவங்க வந்தாங்கன்னா டிவிகேவோட.
இங்கே யார் ஹேஷியங்களை கிளப்பி விடுறது, திமுக கிட்ட கூட சீட்டு வாங்குறதுக்கு காங்கிரஸ் நடத்துகிற நாடகம். It's a ploy, காங்கிரஸோட நாடகம் அது. இது ஸ்டாலினுக்கும் நல்லா தெரியும். அவர் காங்கிரஸ் ஆனால் இழக்க விரும்ப மாட்டார். காங்கிரஸ் தவெக கூட்டணி கண்டிப்பாக உருவாகாது. திமுகவை விட்டு காங்கிரஸ் நிச்சயமாக இருபத்தாறில் வெளியில் வராது.
ஓகே, இந்த பக்கம் வந்து காங்கிரஸ் வந்து டிவிகேவோட பேச்சுவார்த்தை நடக்குது, இந்த பக்கம் வந்து ஏடிஎம்கேவோட டிவிகே பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு நமக்கு தகவலும் வந்துட்டு இருக்கு. ஆனா டிவிகே சைட்ல இருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லையே சார்.
அப்படிதான் அவங்க எதை பற்றி என்னைக்கு கருத்து சொல்லியிருக்காங்க? விஜய் என்னைக்காவது ஒரு நாள் எதையாவது பேசுவார், இல்லை ட்வீட் போடுவார், அவ்வளோதான். அவங்களோட எல்லா விதமான நடவடிக்கைகளுமே மூடு மந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் தான் இருக்குது. ஒரு ரசிகர் மன்றத்துக்கு இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை கூட அவருக்கு இல்லை, அவங்க கட்சிக்கு இல்லை. அதனால் ஒரு அரசியல் கட்சியுடைய அடிப்படை குணாம்சங்கள் கூட இல்லாமல் தான் அந்த கட்சி ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்குது. அதை அவங்க கட்சிக்காரங்களே அதை ஏற்றுக்கிறாங்க, வெளியிலேருந்து பார்க்க போகிற சிலரும் அதை ஏற்றுக்கிறாங்க. அதனால் இதில் நம்ம இந்த ஆங்கிளில் இதை பேசவே முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அவர் ப்ரெஸ்ஸை பார்க்குறதில்ல, அவர் கட்சிக்காரங்களும் பார்க்குறதில்ல. தேசியங்களை க வதந்திகளை பரப்புறது, சோஷியல் மீடியாவில் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லிட்டு போகிறது, சோஷியல் மீடியா மூலம் மட்டுமே வந்து நம்ம அரசியல் பண்ணிடலான்னு விஜயும் அவங்க கட்சியை சார்ந்தவங்களும் நினைக்கிறாங்க. அது அறவே சாத்தியமற்றது. இதில் என்ன அவங்களோட கேம் பிளானுன்றது நமக்கு தெரியல. அது உண்மையாகவே சொல்கிறதுனா I don't know.
Sir, அவங்க சோஷியல் மீடியாவை ஸ்ட்ராங் பண்ற மாதிரி தான் இந்த பக்கம் உதயநிதியும் சோஷியல் மீடியாவை ஸ்ட்ராங் பண்ணியிருக்காரு, இளைஞர்கள் பட்டாளத்தை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காரு.
யாருக்காவது
இப்போ கூட அறிவு திருவிழாலாம் நடத்தியிருக்காரு. அதுல கூட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிவிகேவை வந்து இது பண்ணி தான் பேசியிருக்காங்க, அவதூறாக தான் பேசியிருக்காங்க. அதை வந்து விஜயே சொல்லியிருக்காரு, அவங்க வந்து எங்களை ஆப்போசிட் டீமா நினைச்சிட்டாங்க, நாங்க அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு டீமா அவங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது உண்மை. அதாவது வந்து எழுபத்தைந்து ஆண்டு கொண்டாட்டங்கள், பவள விழா கொண்டாட்டங்களில் நேற்றுக்கு ஒன்றரை வருஷம் ஆன ஒரு கட்சியை பற்றி பெயர் குறிப்பிடாமல் பேசுறதுன்றது அது அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. அவங்க விஜய் ஃபேக்டரால் திமுக ரொம்ப பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகிருக்குன்றதை தான் அது காட்டுது.
சார், நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து டிவிகே வந்து ஒரு மாற்று கட்சியா இருக்கும் இப்ப இருக்க அரசியலுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு எண்ணத்திற்கான காரணம் என்ன? ஏன் மாற்றத்தை எதிர்நோக்கிட்டே இருக்காங்க?
இப்போ ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று இல்லாமல் தான் இருக்குது அறுபது வருஷமாக கிட்டத்தட்ட. திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக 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 அண்ணா திமுகன்னு. புதுசாக ஒருத்தர் வரும்போது முதல்ல கொஞ்ச நாள் ஆசையாக பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அது நிலைச்சிருக்குமானா அதுதான் பெரிய கேள்விக்குறியாக மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தார், அவரால் ஒன்றும் பெருசாக அதுக்கு மேலே பண்ண முடியல. ஒரு ரெண்டு எலெக்ஷன் தான், மூணாவது எலெக்ஷன் ஜெயலலிதாவோட போனார், அதோட முடிஞ்சு போச்சு. கமல் ஒரு சின்ன அளவில் தான் சலசலப்பை ஏற்படுத்த முடிஞ்சுது. பட் இவங்க எல்லாரையும் விட ரொம்ப அதிகமாக இவர் இன்றைக்கி சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. போக போக தெரியும் இது அடுத்து என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் போய் முடிய போகுது அப்படின்றது. பட் இந்த எலெக்ஷன் வந்து அவருக்கும் சில பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கலாம். பீகார் எலெக்ஷனில் அவரும் கூட நிமிர்ந்து உட்காரலாம். பிரசாந்த் கிஷோரோட இஷ்யூக்கு பிறகு அவரும் கூட அந்த பாதிப்பு விஜய்கிட்டையும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
இதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. தனியாக போனால் என்னன்ற ஒரு தயக்கம் அவருக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இப்போ பிஜேபியோட பார்வை எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு, தமிழ்நாடு பக்கம் தான் பெரிய அளவில் திரும்ப போகுது. அவங்க என்னெல்லாம் பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரியல, அதையும் நம்ம கவனத்தில் வச்சு தான் பேசணும்.
இப்போ கமலை நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா கமலை வந்து ஸ்டாலின் வந்து பேசும்போது கூட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, அவரை நாங்க ஒரு கட்சியா கூட பார்க்கல அப்படின்னு ஆரம்ப காலத்துல சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப வந்து விஜய் வந்து ஒன் இயர் தான் ஆகுது. ஆனா இவர் வந்து ஒரு அவங்களுக்கு போட்டியா பாக்குறாங்களே.
ஆமாம்மா, கடந்த காலங்களில் அவங்க விஜயகாந்தை கமல் எல்லாம் ஹேண்டில் பண்ணதை விட விஜயை ரொம்ப சீரியஸாக தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. பெரிய அளவில் ஒரு விஜயோட தாக்கம் திமுகவில் இருக்குது. அதனால தான் பவள விழாவில் விஜயை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அவங்க சொன்னாலும் சொல்லாட்டும் விஜயோட விஷயம் பெரிய அளவில் திமுகவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பெரிய அளவில் டிஸ்ரப்டராக இருப்பாருன்னு அவங்க உறுதியாகவே நம்புகிறாங்க. அதனால் கடந்த காலங்களில் எம்ஜிஆர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திமுகலேருந்து பிரிந்து போன பொழுது என்ன ஒரு சவாலை ஏற்படுத்தினாரோ அதில் ஒரு பாதி அளவுக்கான சவாலை இன்றைக்கி விஜய் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த சவாலை விஜய் ஏற்படுத்திட்டு இருக்கான்றது தான் உண்மை. விஜயும் எம்ஜிஆரும் ஒன்று கிடையாது. ஒருபோதும் எம்ஜிஆராக விஜயால் மாற முடியாது. ஆனால் ஒரு தாக்கம் என்கின்ற முறையில் எம்ஜிஆர் வெளியில் போனப்போ, வைகோ வெளியில் போனப்போ, அல்லது விஜயகாந்த் வந்தப்பெல்லாம் கவலைப்படாத திமுக இன்றைக்கி விஜயை பார்த்து எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயை பார்த்து தான் திமுக தன்னுடைய வாழ்நாளில் அதிகமான கவலையை கொண்டிருக்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
விஜய் மட்டும் அலையன்ஸ் வச்சாருன்னா கண்டிப்பா ஒரு மாற்றத்திற்கான ஒரு அடித்தளம் அமைஞ்சிரும்.
வாய்ப்புகள் அதிகம். விஜய் அலையன்ஸ்க்கு போனார், ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு போயிட்டார், அது பிஜேபியை உள்ளடக்கி ஏடிஎம்கேவா இப்போதைக்கு இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தொடரும் என்ன நடந்தாலும். அதனால் ஏடிஎம்கேனால இது பிஜேபி ஏடிஎம்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு பிறகு நம்ம கண்டிப்பாக வந்து அந்த அலையன்ஸுக்கு தான் விஜய் போவார். பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு தான் வந்து ஒருவேளை ஒரு ஏடிஎம்கேவோட போகிறாருன்னு பேச்சு வருதுன்னா அதோட அர்த்தம் பிஜேபியை உள்ளடக்கி ஏடிஎம்கேவோட ஒரு போகிறாருன்றது. அப்படித்தான் நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆஹ் இப்போ பீகார் எலெக்ஷனை வச்சு நான் கேட்குறேன், விஜய் வந்து ஆஹ் ஒரு சில அதாவது ஏடிஎம்கேக்கோ பிஜேபிக்கோ டிசைடிங் ஃபேக்டரா இருக்காரு. அதே மாதிரி விசிக்க சில விஷயத்துக்கு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஆனா காங்கிரஸ் இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருதுல்ல
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு இருக்குது தமிழ்நாட்டில். அது கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். காங்கிரஸ் இல்லாமல் திமுகவால் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. திமுக இல்லைன்னா Congress zero zero literally zero. But ஒரு நாற்பது தொகுதிகளில் குறையாமல் காங்கிரஸுக்கு தென் மாவட்டங்களெல்லாம் காங்கிரஸோட நாலு பர்சன்ட் ஓட்டு தான் திமுகவோட வெற்றிக்கு அடித்தளமாக அமையுது. அதனால் காங்கிரஸை வந்து திமுகவால் கைட்டு விட முடியாது. அது ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது. தனியாக போனால் காங்கிரஸ் ஜீரோ, காங்கிரஸ் இல்லாமல் போனால் திமுகவால் அறுபது எழுபது சீட்டுக்கு மேலே போக முடியாது. ஸோ கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டராக இருக்கிறதாலையும் பாத்தியதை இழக்கிறதுக்கு ஒரு சாம்ராஜ்யம் திமுக கிட்ட இருக்கிறதாலையும் கண்டிப்பாக காங்கிரஸை கைவிட கைவிடணுன்ற எண்ணம் கூட திமுக வராதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
சார். காங்கிரஸ் வந்து எத்தனை இடங்களை சார் தமிழ்நாட்டில் பிடிக்கும்? அதாவது இப்போ ஒரு அவங்க வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டீன் கேட்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களால அவங்க தனிச்சு நின்றா
தனிச்சுன்னா ஜீரோ. திமுகவோட போனாங்கன்னா அது நிலைமையை பொறுத்துது. லாஸ்ட் டைம் இருபத்தஞ்சு வாங்கி பதினெட்டு ஜெயிச்சாங்க. இந்த தடவை எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதை பொறுத்துது. தனியாக போனால் ஜீரோ, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது உங்களுக்கு.
நான் வந்து ஒரு பிஜேபி லீடர் கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொன்னாரு, டிவிகே வந்து நீங்க ஏடிஎம்கேவோட வந்து சேர்ந்தாலே போதும் அப்படின்னு சொன்னாரு. இதுல இருந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதுலயே அதாவது டிவிகே இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கூட்டணிக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டப்போ அவங்க ஏடிஎம்கேவோட வந்து ஜாயின் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
எப்படி எப்படி அதான் ஏடிஎம் கூடனா எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் டைரெக்டாக உங்களோட இல்லை, அவன் அவன் கூட வச்சுக்கிறான், அவன் அவன் கூட வச்சுக்கிறான்றது அப்படி சொல்கிறார். நீ உனக்கு பிஜேபியோட போகிறது தானே கஷ்டமாக இருக்குது, நீ பிஜேபியோட போகிறேன்னு ஏன் நினைக்கிற, நீ ஏடிஎம்கேயோட வச்சுக்கிற, ஏடிஎம்கே என் கூட வச்சுக்கிறான். ஸோ அதனால் இது நம்ம எல்லாம் ஒன்றா என்டிஏல இருக்கோம். ஏன் இது கருணாநிதி அப்போ சொன்னது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் என்டிஏல இருக்கும்போது நாங்கள் ஒன்றும் பிஜேபியில் இல்லை, நாங்கள் என்டிஏல இருக்கோம், பிஜேபி என்டிஏல இருக்குன்னாரு. அந்த மாதிரி அதிமுக பிஜேபி விஜய் கட்சியெல்லாம் ஒன்றா என்டிஏல இருக்காங்கன்னா அன்றைக்கி கருணாநிதி சொன்னதை விஜய் கையில் எடுத்துக்கலாம். நாங்கள் ஒன்றும் டைரெக்டாக இல்லை, அவன் அவன் கூட இருக்கான், அவன் அவன் கூட இருக்கான், நாங்கள்லாம் ஒன்றா உள்ளே இருக்கோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப்பே இல்லைன்னு அது ஏமாத்துறதுக்கு விதவிதமாக கதை கட்டி விட வேண்டியது தானே. பிஜேபிக்கு நல்லா தெரியுது நம்ம ஏடிஎம்கே அலையன்ஸில் இருக்கிறதால தான் விஜய் வரமாட்டேன்றாரு. நீங்கள் ஏன் நான் எங்கள் கூட வரேன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எங்கள் கூட வரல, நாங்கள் உங்கள் கூட கா விட்டோம், நீங்கள் எங்கள் கூட வேணாம், நீங்கள் ஏடிஎம் கூட இருக்கீங்க, ஏடிஎம்கே எங்கள் கூட இருக்கான், நம்ம மூணு பேரும் உள்ளே இருக்கோம், இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி தான் எடுத்துக்கணும்.
இப்படி எடுத்துக்கோங்க.
ஆமாம், அப்படி தான் அதை எடுத்துக்கணும்.
Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant. உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.